அனைவருக்கும் வணக்கம். நான் ohindiapenne Bharathi பேசுகின்றேன். நான் இப்போ சொல்கிற விஷயம் வந்து நீங்களாவே அதை வந்து எப்பெல்லாம் பெருமாளுக்குரிய நாளோ இல்லை திதியோ இல்லை கிழமையோ இல்லை மாதமோ பெருமாளும் முருகரும் சேர்ற மாதிரி இருக்குதோ அப்பெல்லாம் இது செய்யலாம். இப்போ இது வந்து புரட்டாசி மாதத்தில் வர சஷ்டி. இதே வந்து புரட்டாசி மாதத்துலேயே வர கிருத்திகை பாருங்க 29ஆம் தேதின்னு அந்த நாள் வந்து உங்களுக்கு வளர்பிறை ஏகாதசி. வளர்பிறை ஏகாதசின்றது வந்து பெருமாளுக்குரியது. அதுவும் புரட்டாசி மாதத்தில் வர்ற வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கும் கூட நீங்கள் இதே மாதிரி முருகரை எழுதி, முருகரை 69 முறை எழுதி விஷ்ணுவை 96 டைம் எழுதலாம். ஏன்னா 6ன்னா முருகர், 9ன்னா விஷ்ணு. இப்போ புரட்டாசி மாதத்துக்கு உரிய விஷயமா நீங்கள் பாலாஜின்ற பேரை நீங்கள் வந்து நியூமராலஜி படி நீங்கள் ஆட் பண்ணால் கூட 9 வரும்னு நினைக்கிறேன். 9ன்னா செவ்வாய்க்கும் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் சின்னதாக ரத்த காயம் வருது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் அதுதான். ஆனால் அங்கே அது சந்திரனுக்குரிய ஸ்தலமாக இருக்கிறதுனால மனதுக்கு நிம்மதி வேணும்னா திருப்பதி போகிறதுன்றது ஒரு விஷயம். இதுக்கு இன்பிட்வீனில் சொல்கிறேன், இந்த ஒரு ஷார்ட்ஸில் கடகடா நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த 69ன்றது 96ன்றது இது வந்து புரட்டாசியில் வர சஷ்டி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுனால ரெண்டாவது ஞாயிறுனா சிவன், அது சிவனும் ஜாயின் ஆயிடுறாரு இதில். ஆனால் நீங்கள் அந்த சிவனையும் இந்த பெருமாளையும் அந்த முருகரையும் ஜாயின் பண்ணுற விஷயத்த பண்ணும்போது ஒரு மேஜிக் நடக்குது. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரதுனால தான் ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. இதில் இந்த லிகித ஜெபம்ன்றது விஷயம் ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்றதுக்கு 14 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து அகிலா அவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தை பிறந்தது, 14 வருஷம் பொறுத்து பிறந்தது. அவங்க யூஸ் பண்ணதும் இந்த கனகம்பட்டி ஐயாவை 369 முறை எழுத விஷயத்தை அவங்க ரொம்ப ஃபாலோ பண்ணுது. 18 வருஷம் பொறுத்து இப்போ குழந்தை பிறந்த அவங்க ஃபாரின்லேருந்து இப்போ மறுபடியும் இன்னொரு இது நம்ம இந்தியா இல்லாத இன்னொரு இடத்துல வந்து தான் அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை ப்ரீமேச்சராக பிறந்திருக்குது. அவங்க ராஜ மாதங்கின்னு காட்டுது எனக்கு. ஏன்னா அவங்க 7வது மாதம் ப்ரீமேச்சராக பிறந்திருக்குது. சப்தமி திதியில் பிறந்திருக்காங்க. ராஜமாதங்கினாவே அவங்களுக்கு 7ன்ற நம்பரோட கனெக்ஷன் இருக்குதெல்லாம் தொடர்ந்து வீடியோ போட்டுருக்கேன் நான். அதனால் அவங்க பண்ணதெல்லாம் எப்படின்னா 369 கணக்கம்பட்டி எழுதுகிற விஷயம் அவங்க பண்ணாங்க. ஆனால் இந்த 18 வருஷம் பத்து குழந்தை பிறந்தவங்கலாம் அவங்க எப்படி லிகித ஜபம் பண்ணாங்கன்னா இன்றைக்கி கூட என்கிட்ட கேட்டு எழுதுகிறாங்க. அவங்க மெயினாக அந்த இது வேலை, கரியரு, ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியாகணும், வீடு வாங்கணும், அந்த விஷயத்துக்கு தான் ரொம்ப கேட்பாங்க. குழந்தைக்குன்றது இப்போது 18 வருஷம் பொறுத்து ரொம்ப மும்முரமாக ட்ரை பண்ணாங்க. அதில் கூட அவங்க எழுதுறதுக்கு நினச்சது என்னென்னா, பிரபஞ்சமாக இது நடந்து முடியும்னு எழுதுகிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கேட்டு எழுதுவாங்க அவங்க. இது நடக்க போகிறது, முடிய போகிறது அப்படின்னு யூனிவர்ஸாக அவங்க கேட்டு அதை எழுதுனாங்கன்றதுனால இதை நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிவிடுங்க. 6வது நாளோ 9வது நாளோ ஒன்று சுப செய்தி வரும் ஒரு 6வது நாள், இன்னொரு இருந்தது ஏதோ ஒரு நீங்கள் செஞ்சு முடிச்ச ஒரு விஷயத்துக்கு, இன்னொரு இருந்தது ஏதோ ஒரு நீங்கள் செஞ்சு முடிச்ச ஒரு விஷயத்துக்கு ஒரு வெற்றி கிடைக்கலாம். அது மாதிரி 2 விஷயம் நடக்கும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க.